தமிழ்நாட்டில் மறுபடியும் ஆறு முதல் ஏழு மாவட்டங்கள் அதி கனமழை எச்சரிக்கை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஏன்னா கடந்த நாட்களாக இந்த மழை பற்றி நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம். நிறைய இடங்கள்ல இந்த மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாகவே நமக்கு வந்து பதிவாகும். அதாவது கிட்டத்தட்ட நமக்கு வந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள் பல பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். மறக்காம நண்பர்களே நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து நம்ம அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழையினுடைய தீவிரம் நாளுக்கு நாள் இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அதிகரிக்கும். ஏன்னா இது வரைக்கும் நமக்கு அந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் மட்டும்தான் நமக்கு மழை பதிவானது பதிவானது நம்ம தொடர்ந்து பார்த்தோம். ஆனா இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களிலும் இந்த தீவிரமான மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழை எதிர்பார்க்கலாம். இந்த மிக கனமழை எங்கெல்லாம் வரும் அப்படின்னா நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அவலாஞ்சி, குன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உதகமண்டலம் உள்ளிட்ட பகுதிகளில் மிக கனமழை கண்டிப்பாக உண்டு. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம், காரமடை, வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூர், அது அதன் சுற்றுவட்டார பகுதிகள் எல்லாமே நமக்கு தேனி மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமுதல் மிக கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். தென்காசி மாவட்டங்கள் முழுவதுமாக கனமழை எச்சரிக்கை. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் தொடர் கனமழை உண்டு. அதைத் தொடர்ந்து விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்திலும் நிச்சயமாக ஒரு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை படிப்படியாக அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் படிப்படியாக மழை வாய்ப்புகள் உண்டு. அதுல திண்டுக்கல் மாவட்டத்துல கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கனமழை தீவிரமாக இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் படிப்படியாக அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழை எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் தொடர்ந்து பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் மேலும் அதிகரிக்கும். ஏற்கனவே உங்களுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுத்திருந்தோம், ஜனவரி ஏழாம் தேதி, எட்டாம் தேதி அப்படின்னு சொல்லி. தற்போதே நமக்கு மழை பொழிவுகள் படிப்படியாக நமக்கு தீவிரமாக தொடங்கியாச்சு. அந்த நாட்கள்ல மேலும் மழை தீவிரமாக இருக்கும். ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் மிக கடுமையான மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகும். ஏன்னா அடுத்து இந்த பொங்கல் நாட்கள் வருவதற்கு முன்பதாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல இடங்களிலும் அந்த தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியா நமக்கு பதிவாகிற நண்பர்களே. தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் படிப்படியாக நமக்கு மழை தீவிரமடைந்து மிதமானது முதல் கனமழையாக பெய்ய தொடங்கும். தொடர்ந்து பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களிலும் இந்த தீவிரமான மழை பொழிவுங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. தென் மாவட்டத்துல மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தென் மாவட்டத்துல ரொம்ப கடுமையான மழை உண்டுன்னு சொல்லி ஏற்கனவே இப்ப நம்ம நம்ம பார்த்தோம். தென் மாவட்டங்களிலும் அந்த தீவிரமான மழை பொழிவு எல்லா பகுதிகள், மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து தென் மாவட்ட பகுதிகளுக்கும் தீவிரமான மழை இருக்கு. அதுல மிக கனமழை வந்து திண்டுக்கல் மாவட்டம், கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி, அதுக்கப்புறமா நமக்கு அந்த தென் மாவட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் மிக கனமழை மிக தீவிரமாகவும் மிக கடுமையாகவும் இருக்கும். வட தமிழக உள் மாவட்டத்திலும் மழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. ஈரோடு மாவட்டங்கள், ஏன்னா ஈரோடு மாவட்டத்தில் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஈரோடு, திருப்பூர் மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை. ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் கன முதல் மிக கனமழை கண்டிப்பாக இருக்கும். பெருந்துறை, அதை தொடர்ந்து அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அவிநாசி பகுதிகள், கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை. சேலம் மாவட்டத்தில் மேட்டூர், இளம்பிள்ளை உள்ளிட்ட பகுதிகளிலும் நமக்கு கனமழை ரொம்ப தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது கணிசமாக நமக்கு அதிகரிக்க தொடங்கிரும். ஏன்னா இனி வரும் நாட்களில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலையும் படிப்படியாக நமக்கு கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகும். நண்பர்களே, நீங்க மறக்காம தொடர்ந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி போன்ற இடத்திலும் பரவலாக நமக்கு மிதமான மழையாக தொடங்கி ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் வரும் நாட்கள்ல உண்டு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் பெய்த மழை அளவு பொறுத்தவரை நமக்கு தேனி மாவட்டத்தில் ஏழு சென்டிமீட்டர் மழையும், நீலகிரி மாவட்டத்தில் நான்கு சென்டிமீட்டர் மழையும், விருதுநகர் மாவட்டத்தில் மூன்று சென்டிமீட்டர் மழையுமாக பதிவாகி இருக்கிறது. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.